ரொம்ப டயர்டா இருக்கு.
Take it, take it, date nut bites.
அர்ஜுனுக்கு என்ன படிச்சாலும் மெமரியில இல்ல.
Take it, take it, Lion Date Nut Bites.
Oh no, ரொம்ப போர் அடிக்குது.
Take it, take it, date nut bites.
எதுவுமே சாப்பிட முடியல, ரொம்ப அப்செட்டா இருக்கு.
Take it, take it, Lion Date Nut Bites.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites energy bar.
Take it, take it, Lion Date Nut Bites.
Lok Sabha மற்றும் சட்டசபை தேர்தல்களில் பாரதிய ஜனதா ஓட்டு திருட்டில் ஈடுபடுவதாக Congress MP ராகுல் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார். கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா தேர்தல்களில் சில தொகுதிகளில் ஓட்டு திருட்டு நடந்ததாக கூறிய ராகுல், அதற்கான ஆதாரம் என சில பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்களை காட்டி விளக்கினார். பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியை ராகுல் எதிர்க்கும் நிலையில் ஓட்டு திருட்டு குற்றச்சாட்டுக்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்கும்படி தேர்தல் கமிஷன் பலமுறை விளக்கம் கேட்டும் ராகுல் அதற்கு பதிலளிக்காமல் உள்ளார். மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா ஓட்டு திருட்டில் ஈடுபடுவதாக கூறி வந்த ராகுல், தேர்தல் கமிஷனும் தலைமை தேர்தல் கமிஷனர் ஞானவேல் குமாரும் இந்த ஓட்டு திருட்டுக்கு நேரடியாக துணை போவதாக ராகுல் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தார். தேர்தல் கமிஷன் மீதான குற்றச்சாட்டுக்கு தலைமை தேர்தல் கமிஷனர் மறுப்பு தெரிவித்த நிலையில் இன்று ராகுல் தன் எக்ஸ் பக்கத்தில் ஒரு வீடியோவை வெளியிட்டு மீண்டும் தேர்தல் கமிஷன் மீது குற்றம் சாட்டியுள்ளார். அதிகாலை 4 மணிக்கு ஓட்டு திருட்டு நடந்துள்ளது. அதற்கான ஆதாரம் இது. வெறும் 36 நொடிகளில் 2 ஃபைல்கள் டெலிட் செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறு அதிகாலையில் இப்படிப்பட்ட வேலை நடந்துள்ளது. 4 மணிக்கு 2 வாக்காளர்களை நீக்கிய நபர் மீண்டும் உறங்கச் சென்றுள்ளார். தேர்தல் கமிஷன் தூங்கிக் கொண்டிருப்பதாக நினைத்தோம், ஆனால் அது விழித்துக் கொண்டுதான் இருக்கிறது. தேர்தல் கமிஷனுக்கு தெரிந்தே ஓட்டு திருட்டு நடக்கிறது என ராகுல் அந்த வீடியோவில் பேசியுள்ளார். தேர்தல் கமிஷனை கடுமையாக விமர்சித்துள்ள ராகுல் அந்த அமைப்பு ஓட்டு திருட்டை அனுமதிப்பதாகவும் விமர்சித்துள்ளார். ராகுலின் இந்த குற்றச்சாட்டுக்கு பாரதிய ஜனதா தலைவர்கள் மற்றும் மத்திய அமைச்சர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பார்லிமெண்ட் விவகாரங்கள் துறை அமைச்சர் KiranRijiju கூறியதாவது: ராகுல் ஒரு தோல்வியடைந்த தலைவர். அவரின் தலைமையை மக்கள் ஏற்கவில்லை. தொடர்ந்து பல தேர்தல்களில் தோல்வியடைந்த அவர் போன்றோர் தங்கள் தோல்விக்கான காரணம் பற்றி ஆராய வேண்டும். தங்கள் தலைமை பண்பை சரி செய்ய பார்க்க வேண்டும். அதை விடுத்து தேர்தல் கமிஷன் போன்ற அமைப்புகள் மீது குற்றம் சாட்டுவதை மக்கள் ஏற்க மாட்டார்கள். பிரதமர் மோடியின் தலைமையை இந்த நாடும் நாட்டு மக்களும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். அவரது தலைமையில் இந்தியா வேகமான வளர்ச்சியை கண்டுள்ளது. நாடு மிகப்பெரிய அளவில் மாற்றம் கண்டுள்ளது. ஏழைகள், விவசாயிகள் என அனைத்து தரப்பினரும் மோடியை தங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டுள்ளனர். ஆனால் தோல்வியை மட்டுமே சந்தித்து வரும் ராகுல் போன்றோர் நாட்டின் வளர்ச்சி எஞ்சினை தடுக்க நினைக்கின்றனர். அவர்களின் எண்ணம் நிறைவேறாது. மக்களால் நிராகரிக்கப்பட்ட தலைவர் ராகுல். அவர் சுமத்தும் குற்றச்சாட்டை மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்றார். அதேபோல் பாரதிய ஜனதா மூத்த தலைவர் RavishnakarPrasad கூறியதாவது: Congress MP ராகுல் முதலில் ஹோம்வொர்க் செய்வதில்லை, வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுகிறார், அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். 2023இல் கர்நாடகாவில் நடந்த தேர்தலில் ஓட்டு திருட்டு நடந்ததாக கூறி அதற்கு தலைமை தேர்தல் கமிஷனர் ஞானேஸ்வர் குமாரும் உடந்தை என கூறுகிறார். ஞானேஸ்வர் அப்போது தலைமை தேர்தல் கமிஷனராகவே பதவி வகிக்கவில்லை. ஓட்டு திருட்டு நடந்ததாக ராகுல் கூறும் தொகுதியில் குறைந்த ஓட்டு வித்தியாசத்தில் பாரதிய ஜனதா தோல்வி அடைந்தது. Congress வேட்பாளர் வெற்றி பெற்றார். அப்படியென்றால் அவர் தங்கள் சொந்த கட்சி வேட்பாளரின் வெற்றியையே கேள்விக்குறியாக்குகிறாரா என RavishnakarPrasad கூறினார்.
नागराज जी, इन्होंने दो एप्लीकेशन 36 सेकंड में फाइल कर दी है। और मजे की बात देखिए, ये 4 बजे सुबह उठ के फाइल कर रहे हैं। पता नहीं क्या हुआ, 4 बजे सुबह कहा कि भैया मैं दो वोटर को डिलीट करूंगा, और कितने 36 सेकंड में डिलीट कर दिए, फिर सो गए। हमारी माइंड में पहले सवाल था कि क्या इलेक्शन कमीशन भी सो रहा है, मगर नहीं, सोया कोई नहीं है, जगे हुए हैं, सिस्टमैटिकली मदद हो रही है।
देश मोदी जी का साथ में है, देश का युवा मोदी जी के साथ में है, देश का गरीब, देश का किसान, देश का हर एक लोग मोदी जी को देश का नेता मानते हैं। राहुल गांधी और कोई भी हो, चुनाव बार बार हारने के बाद अपना कमजोरी को छुपा करके सिस्टम को ही अगर गाली देंगे, कोई मानेगा नहीं। देश आज अलग बदल चुके हैं, देश का मिजाज बदल चुके हैं और मोदी जी के नेतृत्व में भारत बहुत आगे बढ़ चुका है। अब ये जो वामपंथी और राहुल गांधी जी जैसे लोग भारत का तेज गति से बढ़ने वाला हमारे जो इंजन है उसको वो रोकना चाहता है, वो हो नहीं सकता है। देश उसको माफ़ नहीं करेगा। बार बार चुनाव हारता है तो अपने आप कमज़ोरी मानना चाहिए, अपना नेतृत्व, अपना लीडरशिप का फेलियर को कबूल करना चाहिए। बार बार हारता है, आपको लोग मानते नहीं हैं, लेकिन उसका आप किसी संस्था को आप दोषी देंगे, ये कोई तरीका होता है क्या?